அனைவருக்கும் வணக்கங்க. பேண்ட்டு கிளாத் வெட்டுறதுக்கு நாலாக மடித்து போட்டாச்சுங்க. ஃபுல் லென்த்து முப்பத்தி ஒம்பது, காலுடைய அகலம் பன்னெண்டுங்க, இடுப்புடைய சுற்றளவு நாற்பத்தி ஒன்றரை. இப்போ ஃபுல் லென்த்து முப்பத்தி ஒம்போதில் எட்டு இன்ச்சு பெல்ட்டுக்கு போக முப்பத்தி ஒன்றில் அரை இன்ச்சு சேர்த்தி முப்பத்தி ஒன்றரை ஃபுல் லென்த்து வச்சுருக்கோம். காலுடைய அகலம் பன்னெண்டில் பாதி ஆறு இன்ச்சு வச்சு, சீட்டுடைய அகலம் சாரி உயரம் எட்டு வச்சு மார்க் பண்ணியாச்சுங்க. இப்போ பெல்ட்டோட அகலம் அளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்றையில் நாற்பத்தி ரெண்டுன்னே வச்சுப்போம். நாற்பத்தி ரெண்டில் ஒரு ஆறு இன்ச்சு சேர்த்துனோம்னா நாற்பத்தி எட்டு வருதுங்க. நாலாக மடித்து போட்டோம்னா பன்னெண்டு இன்ச்சு வெட்டணும். நம்ம துணி அகலமாக இருக்கிறதுனால ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறோம். இருபத்தி நாலு அகலம் வச்சு உயரம் வந்து எட்டரை வச்சுருக்குறோம். மடித்து தைக்கிறதுக்கு நாடாக்கு மடித்து தைக்கிறதுக்கு கிளாத் விட்டுருக்கோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக யூடியூப்பில் போட்டிருக்குங்க, பார்த்து கற்றுக்குங்க. தேங்க்யூங்க.